தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். நம்ம எங்க இருக்கோம் இப்போ அப்படின்னு சொன்னா ஊட்டி. ஊட்டின்னு சொன்னா மலைகளின் அரசி அப்படிம்பாங்க. ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன்ல இருக்கோம். எவ்வளவு கிரீனரி பாருங்க.
பாருங்க, இந்த பொட்டானிக்கல் கார்டன் எவ்வளவு அற்புதமாக இருக்குது, எவ்வளவு பசுமை, எவ்வளவு சந்தோஷம். நம்ம எப்பயுமே நேச்சரோடு இணைந்து இருக்கும்போது நமக்கு பல மடங்கு சக்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆற்றல் இருக்கும்.
வேற வேற நாடுகள்லேருந்தெல்லாம் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வராங்க. இந்த இயற்கையோடு இருக்கும்பொழுது நம்ம வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சுத்தி பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு அந்த இடங்கள். இந்த பக்கமெல்லாம் பாருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒரு இயற்கையோட இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நம்முடைய ஆன்மாவிற்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும் இயற்கை என்பது. அப்போ அந்த இயற்கையோட நம்ம இணைஞ்சு இருக்கணும். தாவரவியல் பூங்கா இது ரொம்ப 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 புகழ் பெற்றது, உலக புகழ் பெற்றது. எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ அற்புதமான ஒரு காற்று, இயற்கை, அந்த மூலிகைகளுடைய வாசம். இந்த மாதிரி இடங்களுக்கு தான் பத்ரிஜி சொல்வார், கனெக்ட் வித் நேச்சர், இயற்கையான இடங்களுக்கு கண்டிப்பா போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடங்கள்ல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம தியானம் பண்ணலாம். அப்போ அதனோட நம்மளோட எனர்ஜி, நம்மளுடைய ஆற்றல் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இருக்கிற விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே வந்து பார்க்கும்போது எத்தனையோ முறை நான் வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்திருக்கேன். ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
பறவைகள் காப்பகம், பேர்ட்ஸ் பார்க், இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இயற்கை கடவுளோட படைக்குக்காருங்க. எப்படி ஒரு எத்தனை நிறங்களில் எவ்வளோ நல்லா நம்ம பத்திரிகை சொன்னது. என்னன்னு கேட்டால் மித்ர தர்மம், எல்லாரோடையும் நட்பா இருக்கணும்.
இந்த பறவைகள் கிட்ட நட்புணர்வோடு நம்ம இருக்கும்பொழுது அது வந்து எவ்வளோ அழகாக நம்மக்கிட்ட எவ்வளோ நம்மளை வந்து கொஞ்சிறாப்புல இருக்குது பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா. அது வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்து இந்த பறவைகளை கூண்டில் அடைச்சி வைக்காமல் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. அது உடனே நம்மக்கிட்ட பறந்து பறந்து வந்து நம்ம மேலே உட்காருது, தலையில் உட்காருது, கையில் உட்காருது. ரொம்பவே நமக்கு நம்ம வேறு எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் நாம் அதனுடன் சந்தோஷமாக இருக்கிறோம். அதனால் பறவைகள், விலங்குகள் எல்லார்கிட்டையும் நம்ம வந்து அது அன்பாக பழகும்போது அதுவும் நம்மிடம் எவ்வளவு அன்பை பொழிகிறது பாருங்க. அது எப்படி மேலெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. எல்லாருமே இந்த மாதிரி இயற்கையோடு இணைஞ்சு இருங்க, சந்தோஷமாக இருங்க, தியானம் பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க, மனசை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நன்றி.